Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு இலவச தையல் இயந்திரம் பெறுவது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டம். பல பெண்களுக்கு வருமான ஆதாரம் இல்லை. இதனால் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இந்த பிரச்சினை மனதில் கொண்டு தமிழ்நாடு அரசு இலவச தையல் இயந்திர திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. திட்டத்தின் மூலம் மாநில பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் சுய வேலைவாய்ப்பை உருவாக்க முடியும். இந்த கட்டுரை தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர யோஜனாவின் அனைத்து முக்கிய அம்சங்களையும் உள்ளடக்கியது. சரியா? அடுத்து இந்த கட்டுரைக்கு செல்வதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் பிற முக்கிய விவரங்கள், அதன் நோக்கம், நன்மைகள், அம்சங்கள், தகுதியான தேவையான ஆவணங்கள், விண்ணப்ப நடைமுறை போன்றவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். சரியா? தமிழ்நாடு இலவச தையல் இயந்திரத்தின் பயனாளிகள் பாருங்கள். ஒன்று விதவைகள், ரெண்டு கைவிடப்பட்ட மனைவிகள், மூன்று பொருளாதாரத்தின் நலிந்த பிரிவைச் சேர்ந்த பெண்கள், நான்கு மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள், ஐந்து சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள். சரியா? தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் விவரங்களை பார்ப்போம். திட்டத்தின் பெயர் தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டம். சரியா? தொடங்கப்பட்டது எங்கே பாருங்கள், தமிழ்நாடு அரசால். பயனாளி தமிழக குடிமக்கள். குறிக்கோள் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் வேண்டும். சரியா? அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்த்துக்கோங்க. சரியா? ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. பயன்பாட்டு முறை ஆன்லைன் ஆஃப்லைன் மூலம். நிலை தமிழ்நாடு. சரியா? தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் நோக்கத்தை பாருங்கள். தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் முக்கிய நோக்கம் சுய வேலைவாய்ப்பை உருவாக்க இலவச தையல் இயந்திரங்களை வழங்குவதாகும். திட்டத்தின் பயனாளிகளின் வருமானத்தை உயர்த்துகிறது. திட்டத்தின் மூலம் பயனாளிகளின் வாழ்க்கை தரமும் மேம்படும். தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டம் பயனாளிகளை தன்னிறைவை அடையச் செய்துள்ளதுடன் சீருடைகள் தைக்கும் தரத்தை மேம்படுத்துவதோடு மகளிர் தொழில் கூட்டுறவு சங்கங்களின் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். இந்த திட்டம் பயனாளிகளுக்கு சுயதொழில் வழங்குவதன் மூலம் அவர்களின் சமூக நிலை அந்தஸ்தையும் மேம்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் நன்மைகள் மற்றும் அம்சங்கள் பார்ப்போம். ஒன்று, தமிழக அரசு இலவச தையல் இயந்திர திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் சுய வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும். திட்டத்தின் மூலம் பயணிகளின் வருமானம் உயரும். திட்டம் பயனாளிகளின் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தும். திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் பயனாளிகள் சுயசார்புடையவர்களாக மாறுவார்கள். திட்டம் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. திட்டத்தின் கீழ் சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் முப்பத்தி ரெண்டு வெட்டு மையங்களுக்கு இலவச சீருடை வழங்குவதற்கான துணி வழங்கப்படுகிறது. இந்த ஆடைகள் வெட்டும் மையத்தில் வெட்டப்படுகின்றன.
அதன்பின் சீருடை தைக்க சம்பந்தப்பட்ட தையல் சங்கங்களுக்கு துணி வழங்கப்படுகிறது. தைக்கப்பட்ட சீருடைகள் கல்வித்துறையின் நானூற்றி பதிமூணு ஏஇஓக்கள் மற்றும் அறுபத்தேழு டிஇஓக்களுக்கு இந்த சங்கங்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளன. திட்டத்தின் மூலம் மகளிர் தொழில் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு பத்து சதவீதம் அரசு மானியத்துடன் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு மேம்பட்ட தையல் இயந்திரங்களை அரசு வழங்குகிறது. பழங்குடியின பெண்களுக்கென பிரத்யேகமாக சேலம் மற்றும் திருவண்ணாமலையில் திட்டத்தின் கீழ் மகளிர் தையல் பயிற்சி மையங்களுக்கும் செயல்பட்டு வருகின்றன. இந்த மையங்களில் ஆண்டுதோறும் முப்பத்தைந்து பழங்குடியின பெண்களுக்கு பயிற்சி இலவசமாக அளிக்கப்படுகிறது. தகுதி வரம்பு என்னன்னு பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டில் நிரந்தர வசிப்பாளராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் பின்வரும் வகையை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். விதவைகள், கைவிடப்பட்ட மனைவிகள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவைச் சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள். விண்ணப்பதாரரின் வருமானம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது இருபது முதல் நாற்பது வயதுக்குள் இருக்கணும். சரியா? தேவையான ஆவணங்கள் பாருங்கள். ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, வருமானச் சான்றிதழ், குடியிருப்புச் சான்று, வயது சான்று, சாதிச் சான்றிதழ், தையல் தொழில் தெரிந்ததற்கான சான்று, கைவிடப்பட்ட மனைவி சான்றிதழ், சமூக சான்றிதழ், ஆதரவற்ற விதவை சான்றிதழ், ஊனமுற்றோர் மருத்துவ சான்றிதழ். சரியா?